திமுக தலைவர் கருணாநிதியோட உடல்நிலை பற்றி விசாரிக்க துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு காவிரி மருத்துவமனைக்கு போனாரு. அவரை மருத்துவமனையில நேர்லயோ சந்திச்சாரு. திமுக தலைவர் கருணாநிதிக்கு சிறுநீரக நோய் தொற்று, ரத்த அழுத்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. கடந்த வெள்ளிக்கிழமை இரவு சிறுநீரக தொற்று அதிகமானதால தலைவர் karunanidhi அவர்களை மருத்துவமனையில சேர்த்தாங்க. தொடர்ந்து அவருக்கு காவிரி மருத்துவர்கள் சிகிச்சை அளிச்சிட்டும் வராங்க. கருணாநிதியோட உடல்நிலை பற்றி விசாரிக்க துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு காவிரி மருத்துவமனைக்கு வந்தாரு. இப்போ karunanidhi காவிரி மருத்துவமனையில சிகிச்சை பெறும் புகைப்படமும் வெளியாகி இருக்கு. துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு அவரோட நிற்கும் போதுதான் இந்த புகைப்படத்தை எடுத்திருக்காங்க. இதுல சுவாச குழாய் இணைப்பு இல்லாம இயல்பா இருக்காரு karunanidhi. அதே மாதிரி அவருக்கு முறையா மருத்துவ வசதிகள் செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கு. மருத்துவமனையில சேர்க்கப்பட்டதுக்கு அப்புறம் முதல் முறையா வெளியிட்ட புகைப்படம் இதுதான்.